சொல்லியிருக்கோம், சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். ஆக்சுவலி நாளைக்கும் வாய்தா இருக்குது, நாளை கழிச்சும் வாய்தா இருக்குது, சரியா?
ம் ம்
அப்போ வந்து ஜனநாயக அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து ஒரு எங்கள் வீட்டில் துக்க நிலை கூட வரக்கூடாதுங்கிறது இருக்கா சொல்லுங்க.
உங்களை வரக்கூடாதுன்னு நாங்கள் யாருமே சொல்லலையே.
அப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்க வரக்கூடாது வெளியே போனால். அப்போ வந்து சொல்லுங்கள், இன்றைக்கி எங்கள் அண்ணன் இருந்து 16ஆம் நாள் கிழமைக்கு நான் செய்கிறேன்.
ம்
இதே நீங்கள் வரக்கூடாதுன்னீங்கன்னா எப்படி ஜனநாயக அடிப்படையில் அந்த மாதிரி இருக்கா சொல்லுங்கள்.
உங்களை வரக்கூடாதுன்னு சொல்லலை, இங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தான் கேட்டோம்.
இல்லை காவல்துறை ஆணையில் அந்த மாதிரி இருக்கா?
நீங்க உங்க அண்ணன் இறந்துருக்கீங்க வரல எனக்கு தெரியாது, சரிங்களா?
நான் அதைத்தான் நான் என்ன ஏன் இல்லை, நான் லோக்கல் ஸ்டேஷனில் இந்த மாதிரி இருங்க, சரி நீ எடுமா, நீ நான் என்ன சொல்கிறேன்னா இரு, அதெல்லாம் கட் பண்ண வேண்டாம்.
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. ஏம்மா வீடியோ எடுத்து கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் வீடியோ கட் பண்ணுங்கம்மா.
ஏமா இருங்க. இப்போ 16 இப்போ வந்து சவரிமுத்துங்கிற வந்து இறந்துருக்காங்க தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
சார் வீடியோ எடுங்க சார். சரி வீடியோ எடுங்க சார், வீடியோ எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை தெரிஞ்சிருக்காதா சவரிமுத்துன்றவர் வந்து?
புரியல, அன்னைக்கு இறந்ததுக்கு வந்தீங்க, நாங்கள் ஏதாவது சொன்னோமா?
ஆமா நான் சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஆமா, உங்களை உங்க அண்ணன் இறந்ததுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி போலீஸ் யாராவது சொன்னாங்களா?
அம்மா நான் சரி அப்போ அம்மா சொல்லதான் செய்கிறாங்க வரக்கூடாதுன்னு சொல்லி.
உங்களுக்கு பாதுகாப்பு கருதி உங்க நலன் கருதி சொல்றோம், சரிங்களா?
ஏமா சரி அப்போ 16வது கிழமைக்கு வரக்கூடாது. நாங்கள் இப்போ வந்து 16 ஏமா கேளுங்க, எனக்கு தாய் தாப்பம் கிடையாது கேளுங்க.
உங்க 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 நலன் கருதி ஊருக்கு வராதீங்கன்னு சொல்லி சொல்றது உங்க பாதுகாப்பு தான் சொல்றேன். உங்களுக்கு பாதுகாப்பு தான் சொல்றேன் தவிர உங்களுக்கு வரக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லல.
அவருக்கு ஆமா அதைத்தானே சொல்றீங்க, ஏன் வந்தீங்க நீங்க தானே கேட்குறீங்க.
அவங்க வந்து இருக்கலையே, ஊர்ல வந்து அவங்க வந்து இருக்கலையே.
ஏமா நான் காலையில தான் வந்திருக்கேன்,
இன்னைக்கு காலையில தான் வந்திருக்காங்க. அது 10 மணிக்கு அப்புறம் தான் வந்திருக்காங்க.
காலையில நான் வந்திருக்கேன், காலையில
வரலையா?
அவங்க எங்க வந்தாங்க?
தான் வந்திருக்கேன், காலையில தான்
ம்
நீங்க ஊர்ல தான் கூட்டி போய் பார்த்துருக்க வேண்டியதான்
நான் வந்திருக்கேன்.
சரி.
வந்து. இங்க இந்த ஊர்ல தானே இருக்கீங்க. இங்க
ஏமா இருங்க
ஏமா
வந்தாங்கன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே.
ஏமா காலையில நான் வந்திருக்கேன்.
உங்க அண்ணனா தம்பி இறந்ததுக்கு நாங்க வரக்கூடாது யாரும் சொன்னோமா?
நான் ஏமா என்ன 16 இருங்க, எங்க பாதுகாப்பு போட்டீங்க?
வந்தீங்க, போலீஸ் பாதுகாப்பு போட்டு அனுப்பிவிட்டோம். நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு போலீஸ் அன்னைக்கு பாதுகாப்பு போடலையா?
எங்க பாதுகாப்பு போட்டீங்க? எங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா?
பாதுகாப்பு வந்தாங்க, நான் தானே அனுப்பிவிட்டேன் போலீஸ.
ஏம்மா அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. ஏம்மா எங்க ஏம்மா இங்க கேளுங்க, யாரு
அன்னைக்கு நான் வந்தனா? அன்னைக்கு நான் தானே போலீஸை போட்டு அனுப்பிவிட்டேன். எஸ்எஸ் வளவீர சார் வந்தார்ல.
ஏம்மா இருங்க, நான் இங்க வந்து ஐஎஸ்ல சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நான் நேத்தே வந்து ஏம்மா நேத்தே சொல்லிட்டு தாம்மா வந்து இன்னைக்கு காலைல நான் 10 மணி வந்திருக்கேன், 16 நாள் கிளம்பிச்சிடுறேன்.
பாதுகாப்பு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு போட்டு அனுப்பிவிட சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ம்
அதுக்குள்ள வந்து நான் சொல்லாம வந்தா பிரச்சனை இல்லை, மேல சொல்லிட்டு தான் வரேன். உங்க ஸ்டேஷன்ல எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது.
ம்
ஆனாலும் உங்கள்கிட்ட சொல்ல, உங்க காவல் நிலையத்துல எனக்கு ஒரிஜினல் கேஸ் எதுவுமே கிடையாது.
ம் சரி,
அப்போ உங்ககிட்ட நான் எந்த அடிப்படையில் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க சொல்றீங்க?
நான் வந்து உங்களுக்கு கேஸ் போடுறேன். அதாவது
யாரு நீ காக்கி சட்டம்லாம் ஒண்ணு தானே, பிறகு நீங்க வந்து போடணுமா? தனியா போட போறீங்களா ஒன்றும்?
சரி, மத்த எல்லாம் வேண்டாம் விடுங்க, நான் உங்களை அப்புறம் பேசிக்கிறேன், சரிங்களா?
என்ன எப்ப ஏம்மா அங்க பாருங்க, உங்களால ஒண்ணு கிடையாது, ஒரு கேஸ் போடுவீங்க, வேற என்னமா செய்ய முடியும்?
இன்னைக்கு நான் சொல்லிட்டேன்.
ஒரு பொய் வழக்கு அவ்வளவுதானே போடுவீங்க.
சரி, நான் பார்த்துக்கிறேன்.
ஏம்மா நான் சொல்றேன், நான் வந்து இன்னைக்கு தான் வந்திருக்கேன், 10 மணிக்கு 16 கிளம்பிச்சிடறேன்னு சொல்லியிருக்கேன். மறுபடியும் என்ன அர்த்தம் சொல்லுங்க?
ம் சரி, நான் பார்த்துக்கிறேன், சரிங்களா? உங்களை உங்க அண்ணன் இறந்ததுக்கு வரக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை.
ஏம்மா
உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை வராதீங்கன்னு சொல்றான். உங்க நன்மைக்கு சொல்றான். இது ஜனநாயக அடிப்படை இல்ல. எனக்கு என் லிமிட்ல எந்த பிரச்சனையும் நடந்துடக்கூடாதுன்னு நான் சொல்றேன், சரிங்களா?
ஏம்மா அதானே உங்க வேலை.
ஆமா, நீங்க ஊருக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கான்னு சொல்லி தான் நான் பேசுறேன், சரிங்களா?
அப்ப அதானே உங்க வேலை. எப்ப எண்ணிய வச்சுங்க பாருங்க, எண்ணிய வச்சு எந்த பிரச்சனையும் வராது.
உங்களுக்கு ஜனநாயக அடிப்படையில் ஒண்ணு கிடையாது. ஊருக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தான் உங்கள்ட்ட பேசுறேன்.
எப்படி அப்ப நீங்க எதுக்கு இருக்கீங்க?
உங்களை வந்து ஆமா
நீங்க பாதுகாப்பு கொடுக்க தானே இருக்கீங்க.
ஆமா, போலீஸ் போனாட்டு உங்க அண்ணன் இறந்ததுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலையா உங்களுக்கு?
எங்க கொடுத்தீங்க நீங்க?
யார் வரல?
ஏமா வரவே கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், சரிங்களா? அன்னைக்கு வந்ததுக்கு நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்.
எப்படி எப்படி வீடியோ பாதுகாப்பு என்னைக்கு போட்டீங்க நீங்க?
போலீஸ் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லாதீங்க என்கிட்ட, சரிங்களா?
பாதுகாப்புல இருக்க எங்களை தான் நீங்க அரெஸ்ட் பண்றீங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, அதான் நம்ம உண்மை. பாதுகாப்புல இருக்க எங்களே நீங்க அரெஸ்ட் பண்றீங்களா?
ஆ? நான் இவ்வளவு சொல்லிட்டு வரேன், நீ 16 நாள் கிளம்பிக்கிறேன். இதுக்கே ஜனநாயக அடிப்படையில் நீ வரக்கூடாதுன்னா நான் எங்க போய் சொல்லட்டும்? ஆ? அதெல்லாம் ரொம்ப ஒடுக்குமுறை பண்றீங்க. அது எங்கால மட்டும்தான், தேவேந்திர சமுதாயத்தை மட்டும்தான் அந்த அளவுக்கு ஒடுக்குமுறை பண்றீங்க. ஜாதி ரீதியான ஒரு போக்கா தான் இருக்கு.
அப்படியாலும் நான் கிடையாது, சரிங்களா?
அப்படிலாம் கிடையாதும்மா. அதுதான் அப்படிதான் ஏம்மா அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு.
நான்லாம் 100% ஹானஸ்ட், சரிங்களா? நேர்மையான ஆபீசர். என்னைய பத்திலாம் அப்படி சொல்லாதீங்க, சரிங்களா?
யாரு எந்த காக்கி சட்டை போட்டவங்களாம் நேர்மையான தான் இருக்காங்களா?
வெளியே ஆமா.
இருக்காங்களா?
சரி, நான் பாத்துக்கிறேன், சரிங்களா?
ஆ?
உங்கள்கிட்ட இப்போ வாக்குவாதம் பண்ண விரும்பல.
ஏம்மா நேர்மையான ஆளா இருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? வந்து பேசிட்டு முடிச்சுட்டு வெளியே போங்கன்னு சொல்லியிருக்கணும். ஏன் வந்த, எதுக்கு வந்தேன்னு கேட்கறது நேர்மையான ஏரியா சொல்லுவாங்களா?
உங்களை நான் இப்போ வந்து நான் வந்து எப்போ வந்தீங்க, ஏன் இருந்தீங்க, முடிஞ்சிருச்சுண்ணா.
வந்ததுமே மிரட்டுதீங்க.
ஏம்மா நீங்க வந்ததே எதுக்கு வந்திருக்க?
காலையிலே வந்தீங்க, காலையில இருந்து வந்தனா?
உங்க வீட்டுக்கார கூப்பிடுமா அப்படின்னா?
ஏம்மா காலை சரி ரைட், அப்ப கிழமை வந்து எப்படிம்மா சிஎம் ஏம்மா
காலையில இருந்து வந்தனா? காலையில இருந்து வந்தனா? காலையில வந்து
மேடம் சாயங்காலம் தான் கிளம்பி வைப்பாங்க.
சரி, நான் உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா நீங்க வரவே கூடாது.
நான் காலையில வரக்கூடாதுன்னு சொல்லல. நீங்க வந்தீங்கன்னா முடிச்சு கிளம்புங்கன்னு சொன்னேன்.
இப்போ நீங்க அப்படி சொன்னீங்களா வந்து?
ஏம்மா முடிச்சுட்டு தான் உங்களுக்கு நாளைக்கு வாய்தா இருக்கு.
யார்கிட்ட?
நீங்க இப்போ அப்படி சொன்னீங்களா?
ஏப்பா இந்த கதையெல்லாம் மாத்தி பேசாத, சரியா?
நீங்க தான் பேசுறீங்க அப்படி.
ஆ?
நீங்க வந்தீங்க, சரி முடிச்சிட்டீங்களா கிளம்புங்கன்னு சொல்லுங்க, அது தப்பு கிடையாது.
ஏம்மா நான் என்ன சொல்றேன்னா நீ இருக்க போறது இல்ல, ஃபங்க்ஷனுக்கு தான் வரேன். நான் சும்மா நான் வரது கிடையாது.
வந்தது உங்க வீட்டுக்கார கூப்பிடுமா?
ஃபங்க்ஷன் வந்து வாய்தாக்கு வாய்தா கூட நான் வரைக்கும் யோசிச்சு யோசிச்சு வந்துகிட்டு இருக்கேன்.
ஏமா உன் வீட்டுக்கார கூப்பிடுமா? உன் வீட்டுக்கார கூப்பிடுமாண்ணா?
சொல்லுங்க, பாலாவையும் யார் இன்னொரு பாலாவையும் இவருடைய இது சொல்லுங்க, விசாரி.
ஆ? அக்கா வாக்கா பண்ணிட்டு.